இருக்கீங்க? பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் பொங்கல் வச்சிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஹாப்பி பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். ம். அம்மாவுக்கு 2 நாள் லீவு. நாளைக்கும் ஜாலியாக உங்ககிட்ட பேசுவேன். இன்னைக்கு ஜாலியாக பேசுவேன் அம்மா உங்ககிட்ட. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, எல்லாரும் நல்லா இருப்பீங்க. ம். எல்லாம் வாங்க, அம்மா லைவ்ல வாங்க எல்லாரும். ம். டெய்லியும் 8 மணிக்கு வந்துருங்க லைவ்ல. என்ன அம்மா பார்க்க. அம்மா ரவி ராஜாத்தி என்கிற ஐடிக்கு இன்ஸ்டாவில் ரவி ராஜாத்தி ஐடிக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அம்மாவுக்கு. வாழ்கிறது கொஞ்ச காலம், அது வரையும் எல்லோரையும் சந்தோஷமாக எல்லோரும் வாழ்வோம். வாழ்வோம், வாழ்வோம், எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வோம். கள்ளங்கோடு இல்லாமல், எந்த கெட்ட புத்தி இல்லாமல், நல்ல எண்ணங்களோடு வாழ்வோம். ம். என்னுடைய பொண்ணுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு. எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு. யாரையுமே காணோம். எல்லாம் பொங்கல் வைக்கிறாங்களா? பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், ஹாப்பி பொங்கல். எல்லார் வீட்லையும் பொங்கல் வச்சிட்டீங்களா? என்னுடைய பிள்ளைங்களே, அம்மா பிள்ளைங்களே, அம்மா கொஞ்சம் பொங்கல் கொடுங்க. பொங்கலோ பொங்கல், ஹாப்பி பொங்கல். அம்மா ஐடி பாருங்க, இன்ஸ்டால பாருங்க, ரவி ராஜாத்தி. ரவி ராஜாத்தி என்கிற ஐடிக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அம்மா பிள்ளைங்களே வாங்க, வந்துட்டீங்களா? எந்த ஊரு பொண்ணு?
எந்த ஒரு பொண்ணு இவ்வளோ அழகா இருக்கிறாங்களா? பொண்ணா நானு? அடி வாங்குவேன். அம்மா. ஆ, இம், மா, அம்மா. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அம்மாவோட ஐடி வந்து ரவி ராஜாத்தி, இன்ஸ்டால பாருங்க. அது இல்லாமல் எண்ணம் போல் வாழ்க்கை என்னுடைய யூடியூப் சேனல் பாருங்கள். அம்மா பாருங்கள், லைக் போடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பணமாட்ட சேனலுக்கு கொஞ்ச நாளாக நான் நடிக்க போகிறதில்ல. ஒரு வருஷமாக போகிறதில்ல, வேறு சேனலுக்கு போயிட்டுருக்கேன். வாங்க பாருங்கள் அம்மாவை. அம்மா நடிப்பு திறமை நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொல்லி அனுப்புங்க. எல்லாருக்கும் சொல்லி அனுப்புங்க. நீங்கள் ஒருத்தவங்க மட்டும்தான் அம்மாவுக்கு கமெண்ட் லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. மற்றவங்களாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. அம்மா வீடியோ போட்டோன்னா அவ்வளோ பேர் வருவாங்க. உங்கள் அந்த மாரிலாம் பேசக்கூடாது, அடி வாங்குவேன். நான் பேச்சு பேசுகிறேன். வாங்க வாங்க அம்மா பிள்ளைங்களே வாங்க. எல்லாரும் எங்கே போயிட்டீங்க? நாளைக்கு தான் எங்களுக்கு பொங்கல். இன்றைக்கி பொங்கல் கிடையாது. நாளைக்கு வந்து மாட்டு பொங்கல். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் வீட்டு குடும்பத்துக்கு, எங்கள் குலதெய்வத்துக்கு நாளைக்கு தான் எங்களுக்கு பொங்கல். நாளைக்கு கறி, மீன், முட்டை, கருவாடு, எறா, நண்டு, சொறா, அப்புறம் என்ன, நாளைக்கு நிறையா தடபுடல் தான் அம்மா வீட்டில். நாளைக்கு அனைத்து இது கடல் பொருள் எல்லாம் சாப்பிட போகிறோம் நாங்கள். வாங்க சாப்பிடலாம் அம்மா வீட்டுக்கு. என் பிள்ளைங்க எல்லாரும் வாங்க. முன்னாடியே லைவ் போட்டேன்னா என்னால் படிக்கவே முடியாது, அவ்வளோ பேர் வருவாங்க. இப்போ நான் ஒரு வருஷமாக நான் லைவ் போடல, இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறேன். அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். வேறு சேனலுக்கு போயிட்டுருக்குறேன், யூடியூப் சேனலு. அம்மா பாட்டு ஓடக்கூடாதும்மா, என்னம்மா வேணும்னு செய்கிறீங்களாம்மா? சுத்தமாக லாக் பண்ணிடுவாங்கம்மா. உங்கள் வீட்டுக்கு நாங்கள் எல்லாம் வரோம். நான், என் பையன், என் பொண்ணு எல்லாரும் வரோம். ஓகேவா?
எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, ஹாய் என்னுடைய பிள்ளைங்களே, அம்மா பிள்ளைங்களே. பெரிய வீடு இருக்கா? ஆ thanks, தேங்க்ஸ்ப்பா, thanks சாமி, சொன்னதே சந்தோஷம். பொங்கல்லாம் வந்துருச்சா? பொங்கலுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? ம்.
டீயை ஊத்திடுச்சுது.
டீயை ஊற்றிட்டியா?
குளிக்கலையா? வா, போ.
சரத்து, பானை வாங்கிட்டு வாடா, சட்டி பானை.
சட்டி பானையா?
ஆ பானை பானை இப்பயும் வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. வெள்ளிக்கா இன்னைக்கு நல்ல நாளுடா, பொங்க வைக்க.
எதுக்கு? பொங்கல் நாளைக்கு தானே.
நாளைக்கு தான் நமக்கு பொங்கல். அது சொல்ல பானையெல்லாம் வாங்கி அதை வச்சிருங்க இன்னைக்கு. அந்த நேரத்தில் வாங்கிட்டு விட்டார் முடியாது. எங்களுக்கு நாளைக்கு தான் பொங்கல். இன்னைக்கு பொங்கல் சக்கரை பொங்கல். நாளைக்கு சக்கரை பொங்கல் சேர்த்து செஞ்சிருவோம் நாளைக்கு. எங்கள் வீட்டுக்காருக்கு, எங்கள் மாமனாருக்கு, என் கொழுந்தனாருக்கு, எங்கள் அண்ணனுக்கு, அப்புறம் யார், எங்கள் மாமியாருக்கு, எல்லாருக்கும் நாளைக்கு வச்சு படைப்போம். நாளைக்கு எல்லாருக்கும் படைப்போம். நல்லா தட்டப்பட்டெல்லாம் சாப்பாடு செஞ்சு தட்டப்பட்டெல்லாம் நாளைக்கு படைப்போம் எல்லாருக்கும். இன்றைக்கி எங்களுக்கு பொங்கல் இல்லை, நாளைக்கு தான் எங்களுக்கு பொங்கல்.
அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாம் வாங்கி வைப்போம். வாங்கி வச்சுட்டு நாளைக்கு தான் படையல்.
வண்டிக்கா
இருக்கு.
இல்லக்கா இங்க வண்டி சாவி பண்றாங்க.
யாரும்மா? ஆ அம்மா, வண்டி சாவி கேட்குறாங்கம்மா.
ஏமா
தெரியலையேடா, கீழே வந்து வா.
வண்டி
இந்தாப்பா, இது ஓரமாக நிறுத்து கேட்குது போல இருக்கு.
யார் வண்டி?
பழைய புடவை தான், புது புடவைலாம் கட்டலை, பழைய புடவை தான். எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் வேஷ்டி சட்டை. எத்தனை தோட்டம், எத்தனை ஏக்கர் இருந்தாலும், எத்தனை சொத்து, எவ்வளோ சொத்து பத்து இருந்தாலும் நமக்கு இருக்கிறது ஒரே சொந்தமான இடம் 6 அடி தான்ப்பா. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ. ம். அது கூட நமக்கு சொந்தம் இல்லைன்னு நினைக்கிறேன். அன்பு ஒன்று போதும், புரியுதா? அன்பு பாசம் மட்டும் போதும் எனக்கு.
எது எதையோ நினைக்க வருது எங்கள் வீட்டுக்காரரு. நல்லா நல்லது சொல்லக்கூடாதுன்னு பேசாமல் இருக்கேன். சொல்லி என்ன ஆக போகுது? போனது போய் சேர்ந்துச்சு. என்ன சொல்லி என்ன பண்ண முடியும்? ஆஹா, அப்படி வாழ்ந்தேன், இப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், அப்படி இருந்தேன். போனதை நினச்சி இது பண்ணக்கூடாது. இனிமேல் என்ன நடக்க போகுது, அவ்வளோதான்.
1 லட்ச ரூபாய் கட்டினா இருக்குமால?
திருச்செங்காடு. ம். சரி சரி, இப்போ எல்லோரும் வரோம் ஒரு நாளைக்கு. அம்மா வந்து 5 சேனலில் நடிக்கிறேன்ப்பா. பணமாட்ட சேனலுக்கு போகிறதில்ல.
ஒரு மேல சொல்ல மாட்டேன்.
5 சேனல் அம்மா யூடியூப் சேனல் 5 சேனலில் நடிச்சிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக போகல. பாரு, மக்கள் உலகம் சேனலை பாரு. ம். பணமட்ட சேனலை பாரு, அம்மா இருப்பேன், நிறைய வருவேன். காமெடி தான் எல்லாம். காமெடி எதுவும் நடிச்சிருக்கா. சரி, பொங்கல் அதுவும் லைவ் போடுவோம் அப்படின்னு போட்டேன். எல்லாரும் நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக இருங்க. ம்.
விளம்பரம் கொடுக்குறாங்க.
பாய்ப்பா. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். பாய். அம்மா போயிட்டு வரேன். <laughs> அம்மா கீழே விழுந்துட்டப்பா. காலில் அடிபட்டுடுச்சு. ஆனால் காயம்லாம் கிடையாது, ரத்தம் கட்டிக்கிச்சு. ஒரு மாதமாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்கேன், பார்த்துட்ருக்கேன். ரத்தம் கட்டிருக்கு. அது ரத்தம் கரைக்கிறதுக்காக மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போ இந்த இதோட ஒரு மாதம் ஆயிடுச்சு. அம்மா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கால் வலியில் ரொம்ப தொல்லை. அதோட தான் அம்மா வேலைக்கு போயிட்டுருக்கேன். கால் வலியோடயே வேலைக்கு போயிட்டுருக்கேன் அம்மா. என்ன பண்ணுறது? நம்மளோட பிரச்சனை நம்மளே பார்த்துக்கணும், யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதனால தான் எதுவுமே நான் லைவில் சொல்கிறதில்ல. பாய்ப்பா. எவ்வளோ பேர் வருவாங்க என்னன்னே தெரியலப்பா. லைவே போச்சு. ஒரே மாதத்துல 35,000 பேர் இருந்தாங்க. 35,000 பேர் ஒரே மாதத்துல. ஒரு மாதம் தான் லைவ் போட்டு 35,000 பேர், 36,000 பேர் இருந்தாங்க. சர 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 சரன்னு வருவாங்கப்பா. எல்லாமே வீணாக போச்சு. அப்படி ஊரை விட்டு வந்து கொஞ்ச நாள் தான்ப்பா ஆகுது. ஒரு 6, 7 வருஷம் ஆகுது இங்கே வந்து. ஆனால் சொந்தம் பந்தம்லாம் யாரையும் நம்பாதீங்க. சொந்தமாவது பந்தமாவது வேஸ்ட்டு. ஐயோ, மோசமானது, மோசமானவங்க சொந்த பந்தம்லாம். யாரையும் நம்பக்கூடாது, நம்ம கை கால் தான் நம்பணும். என் பேரனுக்கு வேறு ஹாப்பி பொங்கல் சொல்லணும். என் பேரனுக்கு சொல்லணும். என் பேரனுக்கு ஃபோனை போடணும். பாய் அம்மா போயிட்டு வரட்டா? உங்கள் அம்மாட்ட போய் கேளு. ம், புரியுதா?